Hi, இன்னைக்கு நான் வந்து morning என்ன சாப்பிட போகிறேன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு பவுலில் வந்து பழைய சாதம் போட்டிருக்கேன். இந்த பழைய சாதத்தில் வந்து இது வந்து பாருங்கள், இது வந்து வீட்டில் செஞ்ச தயிர், கடையில் வாங்கின தயிர் கிடையாது. மாட்டுப்பாலில் வந்து செஞ்ச தயிர், வீட்டில் செஞ்ச தயிர். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகாய், இது வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகாய். அப்புறம் இது வந்து கொஞ்சம் ஆனியன், அப்புறம் பச்சை மிளகாய், இது வந்து உப்பு. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பழைய சாதம். இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் த தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஆனியன் இருக்குது, ஆனியன் லைட்டாக போட்டுக்கலாம். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆனியன் போட்டுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா இருக்குது, அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபைனலாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வீட்டில் செஞ்ச தயிர். தயிர் கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கரைச்சிக்கலாம் கையில். வாவ், வீட்டில் செஞ்ச தயிர்ன்றனால பாருங்கள் கையிலலாம் அப்படியே வெண்ணெயெல்லாம் ஒட்டுது. ஆனால் கடையில் வாங்கின தயிருக்கு வந்து இப்படி இருக்காது. இந்த பாருங்கள், கையெல்லாம் ஃபுல்லாக இதுவாக இருக்குது. இதில் வந்து ஆனியன் அப்புறம் பச்சை மிளகா எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. பட் எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்க மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் சால்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவேன். ஸோ உப்பு ஆட் பண்ணியாச்சு. பாருங்க, பச்சை மிளகா கூட சாப்பிட்டு பார்க்கலாம். பச்சை மிளகா சூப்பராக இருக்குது. அதை எடுத்து கீழே வச்சிடலாம். இதெல்லாம் எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற ஐட்டம் மட்டும் வச்சுக்கலாம். தயிரும் இது வந்து மோர் மிளகா. ஆனால் இது வந்து நார்மல் மிளகால செய்யலை, இது வந்து ஆ பஜ்ஜி மிளகா இருக்குல்ல, அதில் வந்து செஞ்ச இது நாங்கள். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜி மிளகால செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் மிளகாலும் சூப்பராக இருக்கும், பட்டு இதில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து ஃபேவரேட்டுன்னு சொன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தான் ஃபஸ்ட்டு. வந்து கொஞ்ச நாளாக தயிர் சாதம் சாப்பிட முடியல, ஏன்னா வின்டர் சீசன், ஸோ தயிர் சாதம் சாப்பிட முடியல. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். டெய்லி காலையில் தயிர் சாதம் இருந்தால் கூட நான் சாப்பிட்ருவேன். அதுவும் பழைய சாதத்தை தயிர் ஊற்றி அதில் ஆனியன் பச்சை மிளகாலாம் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மோர் மிளகாவும் சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து வேர்க்கடலை கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் பச்சை வேர்க்கடலை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். காஞ்ச வேர்க்கடலை இருந்தாலும் ஓகே, போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதத்துக்கு வந்து என்னென்ன வந்து நல்லா பெஸ்ட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆனியன், பச்சை மிளகா. சில பேர் பச்சை மிளகா வந்து கடித்து சாப்பிட முடியாது. ஸோ நீங்கள் வந்து லைட்டாக இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். அடுத்து மோர் மிளகா, மாங்காய் ஊறுகாய், அப்புறம் வேறு என்ன, கருவாடு தொக்கு கூட நல்லாயிருக்கும். நம்ம வெயில் காலத்துலேருந்து கூழ் குடிப்போம் பார்த்தீங்களா, அப்போ வந்து கடையிலலாம் நிறைய வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வச்சுருப்பாங்க. தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, இந்த மாதிரி மோர் மிளகா, அப்புறம் மாங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி மாங்காய் தொக்கு கூட நல்லாயிருக்கும். ஊறுகாயில் மாங்காய் கட் பண்ணி அதில் சால்ட்டு மிளகாத்தூள் போட்டு மாங்காய் தொக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது கூட டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இப்போ வேணாம், ஏன்னா வின்டர் சீசன், வெயில் டைம் வந்துச்சுன்னா நீங்களும் டெய்லி சாப்பிடுங்க. நாங்கள் வந்து இது வந்து பழைய சாதம் வந்து எங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா கஞ்சின்னு சொல்லுவோம். சில பேர் வந்து பழுதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் தண்ணி சாதம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இதை கஞ்சின்னு தாங்க சொல்லுவோம். பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சாலே கஞ்சி தான் மோஸ்ட்லி. அதே மாதிரி சுட சுட சாதத்துலேயும் தயிர் ஊற்றி உப்புலாம் போட்டு தண்ணி ஊற்றி இதே மாதிரி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பர். அதுக்கு வந்து இந்த மோர் மிளகா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதத்தை விட புதுசாக சுட சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட எந்த தண்ணியும் கூட குடிக்கலாம். அப்பா செம டேஸ்ட்டாக இருக்குது. என்னோடய ஃபேவரேட்டுன்னு சொன்னால் இதுதான். அடுத்து என்னோடய ஃபேவரேட் வந்து ஃபஸ்ட்டு இது, அடுத்து ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஆனால் ஃபஸ்ட்டு இதுதான். நான் ஏதோ சும்மா வீடியோக்காக சொல்லலை, உண்மையாகவே என்னோடய இதான் ஃபேவரேட். தயிர் சாதம் இல்லை, இந்த மாதிரி இந்த மாதிரி தான் பிடிக்கும். அப்புறம் ஃப்ரைட் ரைஸ், சில்லி சிக்கன், அடுத்து சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் தான் தயிர் சாதம். My favourite, this one is my favourite. And இது வந்து குட் ஃபார் ஹெல்த். நான் வந்து இந்த நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகவே இந்த செட்டப்லாம் இந்த டேபிள்லாம் போட்டு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக டேபிள் வச்சுட்டு அது மேலே வந்து ஃபோன் வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி டோர்லாம் லாக் பண்ணியிருக்கேன். ஏன்னா வெளியில் வந்து எங்கள் அப்பா டிவி பார்த்துட்ருக்காரு, எங்கள் அம்மா சமையல் வேலை பார்த்துட்ருக்காங்க. அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க முடியாது. ஸோ நான் வந்து உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து இந்த செட்டப்லாம் பண்ணிட்டேன். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கே இருந்ததோ அங்கேயே வைக்கணும், இல்லைன்னா எங்கள் அம்மா என்னை பேய் ஓட்டிடுவாங்க. அப்புறம் அவ்வளோதான். Thank you, thanks for வாட்சிங். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.